Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே P C exams நல்லபடியாக எழுதி முடிச்சிங்க. முப்படை பயிற்சி மையத்தினுடைய துணையோடன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய வெற்றிக்கு அட்லீஸ்ட் நாங்கள் ஒரு படிக்கல்லாக செயல்பட்டோம் அப்படின்றதுல வந்து நாங்கள் கொஞ்சம் பெருமையாக தான் ஃபீல் பண்ணுறோம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் பிசியினுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ அடுத்து நம்ம எஸ்ஐக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எஸ்ஐயை பற்றி பேசிக் டீட்டெயில்ஸ் முதல்ல நிறைய பேருக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை. எக்ஸாம்ஸ் எப்படி வரப்போகுது, என்னென்ன கொஷின்ஸ் வரப்போகுது, கொஷின்ஸ் இங்கிலீஷில் வருமா தமிழில் வருமா, கொஷின் எப்படி இருக்கும், எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமையே நம்ம நிறைய பேர் டிகிரி கூட முடிச்சிருக்கோம். பட் ஆனால் அதுக்கான ஐடியாவே இல்லாம தான் நம்ம பல பேர் இருக்கோம். ஸோ ஒரு எக்ஸாமுக்கான ப்ராசஸ் என்னன்றது நமக்கு முதல்ல தெரிஞ்சா மட்டும்தான் அந்த எக்ஸாமை ப்ரொசீட் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே முதல்ல மாறும். அது சுலபமாக மாறணும்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எப்படி நடக்க போகுதுன்றது நமக்கு தெரியணும். ஸோ அப்படி நடக்கக்கூடிய இந்த எக்ஸாம்ஸை பத்தின பேசிக் டீடைல்ஸ் தான் இங்க நான் சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஸ்ஐல இந்த மூணு வேகன்சி இருக்கு. ஒன்று தாலுக் அண்ட் ஏஆர், இன்னொன்று ஃபிங்கர் பிரிண்ட், இன்னொன்று டெக்னிக்கல். ஸோ எல்லாத்துக்குமே வேகன்சி வர்றதா தான் அடிப்படை தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பொறுத்த மட்டிலும் தாலுக்குக்கும் ஏஆருக்கும் கிட்டத்தட்ட தாலுக் அண்ட் ஏஆர் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச் ஆர் ஏப்ரல்ல நோட்டிபிகேஷன் வர்றதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்ட வேகன்சி. ஓகேவா? தாலுக் ஏஆருக்கும் நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச் அல்லது ஏப்ரல். ஏன்னா இப்போ வந்து எல்லாமே எக்ஸாம் ப்ராசஸ் ஓவர். அவங்கள வந்து ட்ரைனிங்க்கு போய் உட்கார வச்சுட்டு ஒரு சிட்டிங் அவங்கள போட்டு நைன் மந்த்ஸ் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்பொழுது உனக்கு மார்ச் அல்லது ஏப்ரல் நோட்டிஃபிகேஷன் விட்டு அதை ஃபில்அப் பண்றதுக்கு ஒரு one month two month time கொடுத்து உங்களுக்கு அதுக்கான ப்ராசஸ் முடிச்சு எக்ஸாம்க்கான டைம் கொடுக்கும்போது அவங்க ட்ரைனிங்ல இருந்து வெளியில வந்துருவாங்கன்றது தான் டிஎன்யூஎஸ்ஆர்பியோட பிளானா இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஆர் ஏப்ரல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ தௌசண்ட் வேகன்சிஸ் வர மாதிரி. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் டெக்னிக்கலுக்கும் வந்து இந்த வருஷமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எது எப்படி வரப்போகுது இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு எதனா இந்த டீட்டெயில்ஸை பத்தி வேணும்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி எழுதி போடுறேன். ஓகேங்களா? Harish six double three eight இந்த பேஜ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணி எதனா டீட்டெயில்ஸ் வேணும்னா கேளுங்க, சொல்றேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு முக்கியமான எதனா சில விஷயங்கள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இருந்ததுன்னா அதில் நான் போஸ்ட் பண்றேன். Okay, so fine. Next first எல்லாத்துடையும் வித்தியாசம் என்னென்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் எஜுகேஷனை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு டேபிளேஷன் போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த டேபிளேஷன் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றதுனால தான் டேபிளேஷன் போட்டிருக்கேன். எஜுகேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா தாலுக் ஏஆர் நடுவில் இருக்கிறது ஃபிங்கர் பிரிண்ட், கார்னர்ல இருக்கிறது டெக்னிக்கல். ஸோ டெக்னா டெக்னிக்கல், எஃபினா ஃபிங்கர் பிரிண்ட், தாலுக் ஏஆர் எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ஸோ தாலுக் அண்ட் ஏஆருக்கு எந்த டிகிரினா படிச்சிரு நீ எலிஜிபிள். அப்ப படிப்பை சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு degree holder, a candidate possess a minimum degree, minimum a single degree, double degree முடிச்சிருந்தாலும் eligible. Minimum a single degree முடிச்சிருந்தா you are eligible to apply taluk and A R exam. அப்ப தாலுக் எக்ஸாம், தாலுக் எஸ்ஐக்கும் ஏஆர் எஸ்ஐக்கும் டிகிரி முடிச்சிருந்தா போதும். ஆனா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு கண்டிப்பா டிகிரி இன் சயின்ஸ்ல முடிச்சிருக்கணும். பல பேருக்கு அந்த டிகிரி இன் சயின்ஸ்னா எதை சார் எடுத்துக்கிறது, எதை சார் விடுறதுன்ற மாதிரி நிறைய டவுட் இருக்கும். இப்போ பிஏ இங்கிலீஷ் நான் பண்ணலாமான்னா கண்டிப்பா பண்ண முடியாது. பிஏ பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ், அந்த பிஏன்னு எதை குறிக்குது? Bachelor of arts. B S C physics sir, B S C bachelor in science. அப்போ இதுதான் சயின்ஸ்.
அப்போ எந்த டிகிரி சயின்ஸ்ல வரும்னா இந்த பிஎஸ்சி பிஎஸ்சி பிஎஸ்சின்னு சொல்றோம் பாரு, அதுதான் வந்து சயின்ஸ்ல வரும். அப்போ B S C physics, B S C chemistry, B S C maths, B S C computer science இவங்கெல்லாம் வந்து எதுக்கு எலிஜிபிள் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு எலிஜிபிள் ஆவாங்க. அதுவும் அவங்க எந்த பேட்டர்ன்ல அவங்களுடைய ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்ன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. Ten plus two plus three அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பத்தாவது முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் பிளஸ் டூ படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் மூணு வருஷம் டிகிரி படிச்சிருக்கணும். ஸோ இந்த பேட்டர்ன்ல எக்ஸாம் முடிச்சவங்க மட்டும்தான் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு எலிஜிபிள்ன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ பிஎஸ்சி டிகிரி ஹோல்டர் பத்தாவது முடிச்சுட்டு பன்னெண்டாவது முடிச்சுட்டு மூணு வருஷம் டிகிரி முடிச்சிருக்கணும். பிஎஸ்சின்றது அவங்க பட்டமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு எலிஜிபிளா வராங்க. நெக்ஸ்ட் டெக்னிக்கல் எஸ்ஐக்கு, டெக்னிக்கலுக்கு வந்து இதுல இருந்து தனித்துவமா நிக்குது. அதாவது வந்து பிஇ படிச்சிருக்கணும், அதுவும் பிஇல எதை தான் படிச்சிருக்கணும், இசி டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் படிச்சிருக்கணும். இசினா electronics and communication engineering. I am proud here to say I am also electronic and communication engineering student. Next second class in diploma in E C. அதே மாதிரி டிப்ளமோல நீ இசி படிச்சிருக்கலாம். மினிமம் செகண்ட் கிளாஸ் இருந்தா கூட போதும். ஆனா நம்மளை பத்தி நான் கூட டிப்ளமோ படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஸோ தெரியும் செகண்ட் கிளாஸ்ல மினிமம் யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு தான் டிப்ளமோட ஸ்டடிஸ் ஈஸியாக தான் இருந்திருக்கும். ஸோ அதனால வந்து எல்லாருமே எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அப்போ இசி டிபார்ட்மெண்ட் ஒன்று நீ டிப்ளமா படிச்சிருக்கணும், அல்லது இசி டிபார்ட்மெண்ட் பிஇ படிச்சிருக்கணும். இவங்க மட்டும் தான் எதுக்கு எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஸ்ஐக்கு எலிஜிபிள். அப்போ ஃபர்ஸ்ட் உன்னுடைய டவுட் எஜுகேஷன்ல தீர்ந்துடணும், clarification. Any degree holder can apply taluk and S I exam. அப்போ இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், சயின்ஸ் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், பிஏ பி என்ன எம்சிஏ என்ன படிச்சோ பிசிஏ என்ன படிச்சிருக்கோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஆனா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு பிஎஸ்சி அப்படின்னு ஒரு டிகிரி வச்சவங்க மட்டும் தான் பண்ண முடியும். அதுவும் tenth plus two plus three degree முடிச்சிருக்கணும். டெக்னிக்கலுக்கு வந்து இசி டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளிகேஷன் போட முடியும். ஸோ நெக்ஸ்ட் போலாமா? அடுத்தது ஏஜ், வயது. ஸோ ஜென்ரல் கேட்டகரின்னு சொல்லுவாங்கல்ல, ஓசி, அவங்க வந்து தாலுக்கா இருந்தாங்க, தாலுக் எஸ்ஐக்கு அப்ளை பண்றாங்கன்னா குறைஞ்சது இருபதுல இருந்து முப்பது வயசு, அதாவது குறைந்தபட்ச வயது இருபது, அதிகபட்ச வயது முப்பது, முப்பது வயசு வரையும் அப்ளை பண்ணிடலாம் தாலுக் அண்ட் எஸ்ஐக்கு. அதே அவங்க வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கானாலும் அதே தான் இருபதுல இருந்து முப்பது, டெக்னிக்கல் எஸ்ஐனாலும் அதே தான் இருபதுல இருந்து முப்பது. அப்போ ஒரு ஓசி கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியை பிலாங் பண்ணி வரவங்க இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள என்ன பண்ணலாம், எந்த விதமான எஸ்ஐ செலெக்ஷன்ஸ்க்குமே அப்ளை பண்ணலாம், அவங்களுடைய எஜுகேஷன் அதுவாக இருக்கக்கூடிய பட்சத்தில். அடுத்தது பிசி, பிசிஎம், எம்பிசி, அதாவது பேக்வர்ட் கேஸ்ட், பேக்வர்ட் கேஸ்ட்ல முஸ்லீம், அதாவது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை இன்னொன்னு என்னன்னு சொல்லுவாங்க, டிஎன்சி, டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எம்பிசிக்கு பக்கத்துல ஏன் சார் டிஎன்சி போடுறாங்க, அது டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி. அதுல கிளாரிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டும் ஒன்று தான். அவங்க எந்த வயசு வரையும் அப்ளை பண்ணலாம்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் முப்பத்தி ரெண்டு, டெக்னிக்கலுக்கும் முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்ஸ், அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு கேஸ்ட்ல அருந்ததியர், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். சேம் டூ ஃபிங்கர் பிரிண்ட்டும் அதே தான், டெக்னிக்கலும் அதே தான். இந்த வயசு வரையும் இருக்கவங்க தாராளமா என்ன பண்ணலாம், வரக்கூடிய நோட்டிபிகேஷன்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஹைட், அடுத்தது நீ கேட்க போறது ஹைட் நான் எலிஜிபிளா இல்லையா? தாலுக்குக்கு மட்டும்தான் ஹைட் அதிகம், ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் டெக்னிக்கலுக்கும் ஹைட் ரொம்ப ரொம்ப திட்டத்துல ஏழு சென்டிமீட்டர் கம்மியா வச்சிருக்காங்க. பாருங்க, தாலுக் அண்ட் ஏஆருக்கு ஜென்ரல்ல வரும்போது, அதாவது ஜென்ரல், பிசி, பிசிஎம், எம்பிசி யாரானா இரு, அவங்க வந்து என்ன பண்ணணும்? ஒன் செவன்டி சென்டிமீட்டர் குறைந்தபட்சம், அதிகபட்சம் என்ன இருக்கணும்? சாரி, குறைந்தபட்சம் எவ்வளவு இருக்கணும்? ஒன் செவன்டி சென்டிமீட்டர் இருக்கணும். உமனா இருக்கக்கூடிய பட்சத்துல ஒன் பிப்டி நைன் சென்டிமீட்டர் இருக்கணும். புரியுதா சொல்றது? தாலுக் அண்ட் ஏஆருக்கு மென் அண்ட் உமன் அப்ளை பண்ணலாம். ஸோ மென்னா இருக்கும்போது ஒன் செவன்டி சென்டிமீட்டர், உமனா இருக்கக்கூடிய பட்சத்தில் one fifty nine centimetre apply பண்ற மாதிரி இருக்கும். ஸோ போத் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கும் அவங்களுக்கும் அதே தான். நெக்ஸ்ட் எஸ்சி எஸ்டி இந்த வகுப்பினரை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் இருக்கு. அதாவது மூணு சென்டிமீட்டர் கம்மி பண்றாங்க. நூத்தி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஃபார் மென்னு, நூத்தி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஃபார் உமன். ஓகேவா? ஸோ இது முடிஞ்சிருச்சு. இது தாலுக் அண்ட் ஏஆருக்கானது. இதே ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கானது. ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கானது ஒன் சிக்ஸ்டி த்ரீ சென்டிமீட்டர் வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா மென்னுக்கு one sixty three, one fifty four centimetre வந்து பாத்தீங்கன்னா உமனுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்ல. அதே வந்து அவங்களையும் எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவராக இருந்தால் நூத்தி அறுபது சென்டிமீட்டரே போதும் மென்னுக்கு, உமனுக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரே போதும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டெக்னிக்கலுக்கும் சேம் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு என்ன சொன்னோமோ one sixty three centimetre for men, one fifty four centimetre for women. அதே வந்து டெக்னிக்கல்லையும் எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவராக இருந்தா ஆண்களுக்கு ஒன் சிக்ஸ்டி, பெண்களுக்கு ஒன் ஃபிஃப்டி டூ. ஸோ இதுதான் உன்னுடைய ஹைட்டுக்கானது. ஓகேவா? So the next parameter chest. Chest வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு கிடையவே கிடையாது, மெஷரே பண்ண மாட்டாங்க. ஓகேவா? செஸ்ட் மெஷர்மெண்ட்ன்றது ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு கிடையாது. ஸோ டெக்னிக்கல் எஸ்ஐக்கு குறைந்தபட்சம் எண்பது சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அஞ்சு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா விரியணும். ஓகேவா? ஸோ இது வந்து டெக்னிக்கல். நெக்ஸ்ட் தாலுக் ஏஆருக்கு வந்து எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் இருக்கணும். அதாவது டெக்னிக்கலை விட ஒரு சென்டிமீட்டர் அதிகமாக வச்சிருக்காங்க தாலுக் ஏஆர். எந்த வகுப்பினரை சேர்ந்தவராக இருந்தாலும் அதுதான் எண்பத்தி ஒன்று இருக்கணும். எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் ஃபைவ் சென்டிமீட்டர் கேர்ள்ஸுக்கு கிடையாது செஸ்ட் மெஷர்மெண்ட். ஓகேவா? ஸோ அடுத்தது சிக்ஸ்த் ஒன் எக்ஸாம். எக்ஸாம் பத்தி தான் நிறைய பேருக்கு நிறைய டவுட். இதுல பாருங்க, இந்த இது வந்து வேணா ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, தெளிவா மார்க் பண்ணிருக்கேன் என்னென்னு. அதாவது தாலுக் ஏஆருக்கு வந்து மொத்தமா நூறு மார்க்குக்கு எக்ஸாமா, எக்ஸாமே மொத்தம் என்ன நூறு. ஆனா அதுல ரிட்டன் எவ்வளவு நடக்க போகுதுன்றதை இங்க ஃபர்ஸ்ட் தெளிவா எழுதி போட்டிருக்கேன். ரிட்டன் எக்ஸாம் தாலுக் ஏஆருக்கு வந்து எழுபது மார்க்குக்கு நடக்கும், ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு வந்து எண்பத்தஞ்சு மார்க்குக்கு நடக்கும், டெக்னிக்கலுக்கு வந்து எண்பது மார்க்குக்கு நடக்கும். ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் written exam mark written exam மார்க்கே வேரி ஆகுது பாருங்க. ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் ரிட்டன் எக்ஸாம் மார்க்கே டோட்டலா சேஞ்சுடு. தாலுக் ஏஆருக்கு வெறும் எழுபது மார்க்குக்கு தான் எக்ஸாம். அப்ப உங்களுக்கு எத்தனை கேள்வி இருக்குன்னா நூத்தி நாற்பது கேள்வி. ஒரு கேள்விக்கு அரை மார்க், ஒரு கேள்விக்கு அரை மார்க். அப்ப நூத்தி நாற்பது கேள்விக்கு அரை அரை மார்க் கொடுத்தா அவங்களுக்கு எவ்வளவு மார்க் வரும்? எழுபது மார்க். இவங்களுக்கு பாரு எண்பத்தஞ்சு கேள்வி இருக்கா, அப்ப நூத்தி எழுபது கேள்விகள் இருக்கும். ஒரு ஒரு கேள்விக்கு அரை அரை மார்க் கொடுத்தா எண்பத்தஞ்சு மார்க். சோ இவங்களுக்கு நூத்தி அறுபது கேள்வி, ஒரு ஒரு கேள்விக்கு அரை அரை மார்க் கொடுத்தா எண்பது மார்க். அப்ப கொஸ்டின் அப்படியே டபுள் ஆகும், மார்க்கை விட அப்படியே டபுள் ஆகும் கொஸ்டின். ஒரு ஒரு கேள்விக்கு அரை மார்க் தான். அதை வச்சு தெளிவா புரிஞ்சிடும். ஓகேவா? சோ கொஸ்டின் பேப்பர் என்ன லாங்குவேஜஸ்ல வரும்? தாலுக் ஏஆரா இருந்தா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வரும். போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு பேருமே, ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்மே பயன்பெறலாம். ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயா இருந்தாலும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வரும். ஆனா டெக்னிக்கல் எஸ்ஐக்கு நீ அப்ளை பண்றனா question paper only in English language, தமிழ்ல வராது.
அதில் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ, ஓகேவா? டெக்னிக்கல் எஸ்ஐக்கு கொஸ்டின் பேப்பர் தமிழ்ல வராது, வெறும் இங்கிலீஷ்ல தான் வரும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு Tamil and English, and then taluk எஸ்ஐக்கு தமிழ் and English, ஓகேவா? சரி, இதுல இந்த எழுபது மார்க் சொன்னல, நூத்தி நாற்பது கொஸ்டின். அந்த நூத்தி நாற்பது கொஸ்டின் எப்படி இருக்கும்னா, ஜிகேல இருந்து எண்பது கேள்விகளும் உளவியல்ல இருந்து அறுபது கேள்விகளும் இருக்கும். ஜிகேலனா அந்த science, current events, history, geography, polity, economics, இந்த மாதிரி எல்லாமே கலந்தடிச்சு உனக்கு என்ன கேட்பாங்க, எண்பது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ உளவியல்ல இருந்து அறுபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ டோட்டலாக தான் ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ், அதுக்கு தான் உனக்கு மார்க் எழுபது மார்க். அதே ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயா இருந்தா நூத்தி பத்து கொஸ்டின் ஜிகே, அதாவது அதை விட எக்ஸ்ட்ரா எங்க இருக்கு பாருங்க, நூத்தி பத்து கொஸ்டின் ஜிகே, அதாவது ஐம்பத்தஞ்சு மார்க் வரும் உனக்கு. இதுல நூத்தி பத்துக்கு ஆறாயிரம் மார்க் கால்குலேட் பண்ணா அறுபது கொஸ்டின் உளவியல். ஸோ இந்த நூத்தி எழுபது கொஸ்டின் ஸ்பிளிட் அப் தான் இது. நூத்தி பத்து கொஸ்டின் ஜிகே, அறுபது கொஸ்டின் உளவியல், ரெண்டும் சேர்த்து தான் உனக்கு எண்பத்தஞ்சு மார்க் வரும். டெக்னிக்கலா இருந்தா அறுபது கொஸ்டின் உனக்கு ஜிகேல இருந்து வரும். ஜிகேல இருந்து அறுபது கொஸ்டின் மேக்ஸிமம். இதுல ஜிகே கொஸ்டின்ஸும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கவர் பண்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து வந்துரும், ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது கேள்விகள். அதனால அதையும் நீங்க பார்த்து வச்சுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல இருந்து தான் பியூரா கேட்பாங்க. நீங்க என்ன படிச்சீங்களோ அதுல இருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் வரும். அதை வச்சு தான் உங்களுக்கு கம்பைன் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எயிட்டி மார்க்ஸ்க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ இருக்கு. இதுதான் வந்து உங்களுடைய எக்ஸாம்னுடைய பேட்டர்ன். ஸோ இப்போ எல்லாமே நான் ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு இது எழுபது மார்க், அப்போ பாக்கி முப்பது மார்க் வேற எதுக்கோ. இதுல ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு எண்பத்தஞ்சு மார்க், பாக்கி பதினஞ்சு மார்க் வேற எதுக்கோ. இதுல ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு எண்பது மார்க், பாக்கி இருபது மார்க் வேற எதுக்கோ. அந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் எதுன்றதை இப்போ எழுதி போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா மார்க் நமக்கு நின்னது எது? முப்பது மார்க். இந்த முப்பது மார்க்ல பதினஞ்சு மார்க் பிசிக்கலுக்கு, முப்பது மார்க்ல பதினஞ்சு மார்க் பிசிக்கலுக்கு, அஞ்சு மார்க் என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு, பத்து மார்க் இன்டர்வியூ, பத்து மார்க் இன்டர்வியூ. இதே ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐல பதினஞ்சு மார்க் அந்த எக்ஸ்ட்ரா மார்க், அதுல அஞ்சு மார்க் என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸுக்கு, என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ், பத்து mark interview. There is no physical, there is no physical. அடுத்தது இருபது மார்க், அதுல அஞ்சு மார்க் என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ். இந்த அஞ்சு மார்க் எஜுகேஷனுக்காக கொடுக்குறாங்க. அதாவது நீங்க என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அதுக்கு கொடுப்பாங்க. பத்து மார்க் இன்டர்வியூ. அப்ப எல்லாத்துலயுமே பத்து மார்க் இன்டர்வியூ இருக்கு. ரெண்டுமே ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் சரி டெக்னிக்கலுக்கும் சரி பிசிக்கல்ன்றது கிடையாது. ஸோ இதுதான் இந்த மூணு எஸ்ஐனுடைய கிளாசிஃபிகேஷன். அதாவது இப்படிதான் இருக்கும் அந்த பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம். அந்த எக்ஸாம் பத்தின ஒரு பேசிக் டீடைல்ஸ் உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் வெப்சைட் பில்ட் பண்ணும்பொழுது PC போலீஸ் இருந்துச்சுல்ல, PC ஜாப், அவங்களுக்கே வந்து பிசிக்கல் பதினஞ்சு மார்க்குன்னு தான் டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா தான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் இருபத்தி நாலு மார்க்குன்னு சேஞ்ச் பண்ணாங்க. மேபி இனி வரும் காலங்களில் இந்த பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ்லையும் மேபி எதனா சேஞ்ச் எடுத்துட்டு வரலாம். பிசிக்கலுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இவங்களுக்கு பிசிக்கலே இல்லைன்னு ஆகி போச்சு. மேபி தாலுகா அண்ட் ஏஆருக்கு பிசிக்கலுக்கு மார்க் அதிகமாக்கி ரிட்டர்ன்ல கம்மி பண்ணலாம். இல்லைன்னா இவங்களுக்கு பிசிக்கலை அறிமுகப்படுத்தலாம். இதெல்லாம் இப்போதைக்கு வரையும் இல்லை. இப்போ வெப்சைட்ல இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்டேட்டஸ் படி இல்லை. மேபி ஃபியூச்சர்ல சேஞ்ச் ஆச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது நம்ம பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு அப்புறம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இதுதான் exam process and exam procedure. So இதை முதல்ல கிளாரிஃபைடாக முதல்ல புரிஞ்சு வச்சுக்கோங்க, எப்படி எஸ்ஐ எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அட்டன் பண்ணணும்னுட்டு. ஸோ தொடர்ந்து முப்படை சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு மேலும் சில அப்டேட்ஸோட நாங்கள் வந்து பார்க்குறோம். தினசரி கிளாஸஸும் உங்களுக்கு போடுறோம். இதுக்கு மேலே எஸ்ஐக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் அடுத்தது. ஸோ அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணும்போது நீ உன்னுடைய அடுத்தது எஸ்ஐ கனவாக தான் இருக்கணுமே தவிர பாஸ்ட் is past, போன எஸ்ஐ விட்டேன் போன எஸ்ஐ விட்டேன்னு புலம்பாத. இனி வரக்கூடிய எஸ்ஐ நல்ல வேகன்சி வரும், அதில் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பை பார்த்து நழுவ விடாமல் உள்ளே போய் சேர்ற வழியை பார். ஸோ நல்ல ஒரு எதிர்காலம் உனக்கு காத்திருக்கு. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.